Hi hello friends, welcome to my channel. இங்கே வந்து காவேரி வந்து வெளியவே ஹாஸ்பிட்டல் வெளியவே இருக்கிற டைமில் நர்ஸ் வந்து சொல்கிறாங்க, மேடம் இங்கே வந்து எதையும் பண்ண முடியாது மேடம், நீங்கள் வீட்டுக்கு கிளம்பிடுங்க, நானே உங்களை பார்க்க வரேன்னும் போது நான் வெண்ணிலாவை காமிக்கிறேன் மேடம், இங்கேருந்து தயவுசெய்து போயிடுங்க போது ப்ளீஸ் எனக்கு இந்த ஒரு வாட்டியாவது ஒரு ஹெல்ப் பண்ணு, நான் வெண்ணிலாவை பார்த்து பேசணும். நம்ம மேடம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு தான் உங்களுக்கு நானே கால் பண்ணுறேன் மேடம், இப்போ இங்கே இருந்தால் என்னோடய பேர் கெட்டு போயிடும் மேடம். நம்ம வந்து அப்படியே காவேரி சோகத்தோடையே அப்படியே வீட்டுக்கு கிளம்பி போகுதுங்க. போன உடனே அங்கே கங்கா வந்து கேட்கும், என்னடி போது இல்லைக்கா போன வேலை எல்லாமே ஃபெயிலியர் ஆயிடுச்சுக்கா. நம்ம வந்து சரி வா நீ வந்து ஃபஸ்ட்டு சாப்பிடுன்னும் போது எனக்கு வேண்டான்னும் போது காவேரி சொல்கிறத கேளு, இப்போல்லாம் நீ சரியாகவே சாப்பிட்றதில்ல, நீ ஒழுங்காக சாப்பிடணுன்னே கங்கா போயிட்டு ரெண்டு இட்லி வச்சு அப்படியே ஊட்டும் போது அவங்க அம்மா வரவங்க, என்னடி இது புதுசாக இருக்குது, என்னவோ அவளுக்கு நீ ஊட்டின்னு இருக்கிற என்னும் போது, அம்மா என்னம்மா எனக்கு ஆசையாக இருக்குது என் தங்கச்சிக்கு ஊட்டணுன்ட்டு, அதெல்லாம் நான் ஊட்டக்கூடாதாம்மா, என்னம்மா நீ எல்லா டைம்லையும் எங்களை கிராஸ் கொஸ்டினே கேட்டுனுக்கிற, நீங்கள் போங்கம்மான்னும் போது என்னவோ ஒன்றா இருந்தால் சந்தோஷம் தாண்டி, உங்களை எப்படி பார்த்தாலும் எனக்கு பயமாக இருக்குடி, நீங்கள் எந்த டைமில் எதை குண்டு தூக்கி போடுவீங்களோன்ட்டு காவேரியோட அம்மா சொல்லிட்டு போகிறாங்கங்க. என்ன பண்ணுறது தாய்.